தல அஜித் இப்போ விவேகம் என்கிற படத்துல ரொம்பவே பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை வீரம், வேதாளம் போன்ற மாபெரும் வெற்றி படங்களை இயக்கிய சிவா இந்த படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. மேலும் இந்த படத்துல அஜித்துக்கு ஜோடியா காஜல் அகர்வால், அக்ஷரா ஹாசன் நடிக்கிறாங்க. ஆலுமா டோலுமா போன்ற மாபெரும் வெற்றி பாட்டை கொடுத்த அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. சத்யஜோதி பிலிம் சார்பில் PT Thiagarajan இந்த படத்தை மிக பிரம்மாண்ட பொருள் செலவுல தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. மேலும் இந்த படத்தோடைய தற்போதைய ஷூட்டிங் சென்னையில் உள்ள எம்ஜிஆர் பிலிம் சிட்டியில நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தோடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு பல்கேரியால அடுத்த மாதம் தொடங்க இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் இந்த படத்தோட ஷூட்டிங் மார்ச் 30க்குள்ள முடிவடையும் அப்படின்னு சொல்றாங்க. தல அஜித்தின் பிறந்தநாள்ன மே 1ஆம் தேதி இந்த படத்துடைய டீசர் வெளிவர இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் இந்த படத்துடைய வெளியீடு ஆகஸ்ட் 10 இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதத்தில தான் தல அடுத்து நடிக்க போகும் அவருடைய 58வது படத்துக்கான பூஜை நடைபெற இருக்குதான். மேலும் இந்த படத்தை விஷ்ணுவர்தன் இயக்க இருப்பதா தகவல் வெளிவந்திருக்கு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா நியூஸ் எதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.